தமிழ்நாட்டில் கடும் வெப்பம் தகித்து வரும் நிலையில் இந்த ஆண்டு அதிகபட்சமாக திருவள்ளூரில் நூற்று பனிரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. அதே நேரத்தில் பல்வேறு நகரங்களில் இரண்டு நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.
கத்திரி வெயில் முடிந்தும் மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் கடும் வெப்பம் தகித்து வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டின் அதிகபட்சமாக திருவள்ளூரில் நூற்று பன்னிரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் கொளுத்தியதால் மக்கள் தவிப்புக்கு ஆளாகினர். அடுத்ததாக வேலூரில் நூற்று பதினோரு டிகிரி ஃபாரன்ஹீட்டும் திருத்தணியில் நூற்று எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட்டும் வெயில் தகித்தது. சென்னையில் தொடர்ந்து வெயில் வாட்டி வரும் நிலையில் மீனம்பாக்கத்தில் நூற்று ஆறு புள்ளி ஏழு, நுங்கம்பாக்கத்தில் நூற்று நான்கு புள்ளி மூன்று ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவில் வெப்பம் வாட்டியதோடு அனல் காற்றும் வீசியதால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். இதனிடையே தமிழ்நாடு, புதுச்சேரியில் வரும் நான்காம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை ஒன்று முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரையில் குறைந்து இயல்பை ஒட்டியோ அல்லது அதனைவிட சற்று அதிகமாகவோ பதிவாகும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கணித்துள்ளது. ஜூன் ஒன்றாம் தேதியன்று நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளிலும் திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலத்தில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. இரண்டாம் தேதியன்று கூடுதலாக திருப்பத்தூர், வேலூர் மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் கணித்துள்ளதால் வெப்பம் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.